ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடயம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். ஞானம், ஆழ்ந்த அறிவு, எதையும் உபதேசிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துச் சொல்கின்றேன். அன்பர்களே, சில விஷயங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. அதாவது சுபமங்கலமாக இருந்தாலும் சரி, அல்லது பண பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது வேற வேற விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. அது வந்து இந்த மாசத்துல நமக்கு சக்சஸ் ஆகுமா? இதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான விடை கிரகங்கள் சொல்லும். அதன்படி பார்க்கிறப்ப உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கார்கள். ஏழாம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இது ஆகஸ்ட் மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதி குரு பகவான் இருந்து பிரிஞ்சு, அதாவது மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வர்ற பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சொந்த வீடாகிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஏழாம் இடத்து சப்தமாதிபதியாகிய புத பகவான் இந்த மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி கடகராசியிலிருந்து பெயர்ச்சி அடைந்து சிம்ம ராசிக்கு போறார். இதான் கிரக மாறுதல்கள். இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குற பாத்தீங்கன்னா, நிறைய நன்மைகள் கிடைக்க போதும். சில பிரச்சனைகளையும் நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முன்னாடி இந்த மாதத்திற்கான சுப யோகமான விசேஷங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டாம் பேருக்கு வருகிறது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி திதியும் அன்றைய தினம் வரலட்சுமி விரதமும் வருகிறது. ஆடி மா ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினமும் வருகிறது.
ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை தேதியும் வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் அந்த மாசத்துக்கான விசேஷமான தினங்கள். ஆடி மாதம் முடிஞ்சதுனால் ஆவணி மாதம் பிறக்கிறப்ப எல்லாருமே சுப முகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அப்ப இந்த சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்துல இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதியில சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷம். தனுசு ராசி அன்பர்களே, தனபாக்கியங்கள் பல்கி பெருகுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்குமா எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல ஆறாம் இடத்ததிபதியை ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பது கடன், நோய், வம்பு வழக்குகள் கைகோர்த்து வரும் அப்படின்னு ஒரு விதி உண்டு. அதன்படி காசு பணமும் வரும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் வரும். அது என்ன சார்ந்த பிரச்சனைன்னா, முதல் தேவையில்லாத கடன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். ஒண்ணு, ஏதாவது தேவையில்லாத வாங்கினீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சொல்ல வரும். அப்புறம் வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இது எல்லாம் சுணக்கமாகிறதுக்கு வாய்ப்பு வரும். அதனால பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மத்தியமமான மாதமாகவே அமைய காத்திருக்கிறது. இது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் நிலைகளை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பத்துல ஸ்ட்ராங்கா செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார், சிறப்பாக இருக்கும். தொழில் நிலைகள் மேம்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருந்தால் தொழில் நிலைகள் நன்றாக இருக்கும். அதன் மூலமாக பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். அந்த ஏற்றம் சில நேரங்களில் கடனாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் அதை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ரெண்டாவது, குடும்பத்துல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்களோ அல்லது இழப்பீடுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற நபர்களால் குழப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு வந்து உடல்நிலைகள் பாதிக்கும், இழப்பீடுகள் ஏற்படும். இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல இந்த ஆகஸ்ட் மாசத்துல வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்துல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு பெரிய தலைவலி பிடிச்ச நிலைகள் தான் நடக்கும். தேவையில்லாத ஒர்க் ப்ரெஷர் கிடைக்கும், அல்லது வந்து அந்நிய நபர்களால் ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே பிரச்சனையாகி இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சற்று சிரமமான காலகட்டமா அமையும். ஆனா பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டம் பதினேழாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்து லாபங்கள் கிடைக்கும். ஒர்க் ப்ரெஷர் குறைஞ்சிரும். அதே மாதிரி வந்து வரக்கூடிய லாபங்கள் கிடைக்கும். அரசு அரசியல் ரீதியாக நிறைய லாபங்கள் கிடைக்கும். அவ்வளவு பலன்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது.
அடுத்து பெண்களுக்கு சுப செய்திகளை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்கள் அனைவருக்குமே சுப யோகங்களும் கிடைக்கும். அது ஆவணி மாசத்துல விசேஷங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், கணவன் மனைவி உறவில் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடக்கும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அந்த செய்திகள் கிடைக்கும். குறிப்பா வந்து தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் ஒரு கோல்டன் பீரியடு நல்லா அழகா பயன்படுத்திக்கங்க. தேவையற்ற பொருள்களை வாங்காதீங்க. அதே மாதிரி தேவையற்ற க செலவுகளை செய்யாதீங்க. இது ரெண்டு தான் இந்த மாசத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள். மற்றபடி தெய்வ பலம் நல்ல அனுகூலமா இருக்கு. அதே மாதிரி தாய் தந்தை வர்க்கத்தில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா சொல்ல போனோம்னா தந்தை வழி வர்க்கத்தில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது இழப்பீடுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அது முற்பகுதியில் மட்டும்தான். இந்த பின்ன வரக்கூடிய ப பதினாறு பதினேழாம் தேதியிலிருந்து லாபமாக மாறும். அதனால கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. அடுத்து இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பார்க்குறப்ப இந்த மாசத்துல வந்து வரலட்சுமி விரதம் வருகிறது. வரலட்சுமி விரதத்தை சாமி கும்பிடுங்க. அடுத்து கோகுலாஷ்டமி வருகிறது, கிருஷ்ண பகவானை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி வருகிறது, விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு மத்தியம பலன் கிடைக்கும். அந்த பலனை சுபமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. வாழ்த்துக்கள்.